ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் நெய்தல் மீனவன். புயல் முடிஞ்சு இன்றைக்கி ரெண்டாவது நாள் கடலுக்குள்ளே போயிருக்காங்க. இப்போ என்ன வலைன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே செட்டு வலைன்னு சொல்லுவோம். இங்கே நாலு விரல் வலைன்னு சொல்லுவாங்க, இல்லை நாக்கு வலைன்னு சொல்லுவாங்க. அந்த வலை தான் கடலுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்னென்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு போட் வந்துட்டுருக்கு. போட்டில் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஓரளவு பரவாயில்ல, ஒரு நாலாயிரரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபாய் கிட்ட விற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்திருக்குது எல்லாமே நல்ல நல்ல பொடிங்க தான். பாறை மீனுங்க வந்திருக்கு, கொருக்க மீன் வந்திருக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா நாயர்லு, எல்லாமே நல்ல பொடிங்க தான் எல்லாமே. சங்கரா மீன், காணாங்கழுத்தை, காளா, இதுமாரி நல்ல நல்ல பொடி தான் வந்திருக்கு. நல்ல விலையாகவும் விற்கும் இந்த மீனுங்கள்லாம். என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லைங்க, எங்கள் ஊரில் அதிகமாக ரொம்ப ரேராக படுற நண்டு வந்திருக்கு. நீல நீலக்கால் நண்டு, இது வரி நண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் சென்னையில். எப்படி இருக்கு பாருங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நண்டு நூறு நண்டு அப்படி தான் நல்ல ரேட்டாக போகும். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நண்டே வந்து பார்த்திங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா நானூறுவாலேருந்து நானூற்றம்பது ரூபா ரேட் வரைக்கும் போகும் நண்டு. பாருங்களா, இப்போ மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக பிரிக்கிறாங்க பாருங்கள். மீன் தனியாக, நண்டு தனியாக எல்லாமே பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கொட்டினாங்கன்னா மார்க்கெட்டில் வேலை வந்து ரொம்ப கம்மியாக போகும். அதனால் இப்போ எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். மொத்தமாக தனியாக எல்லாமே பிரித்து எடுத்துட்டாங்க.
மீன்ல தனியா பிரிச்சு எடுத்தாச்சு.
எடுத்து வச்ச மீன் மட்டுமே பாருங்களேன். இது என்ன ரேட்டு போகும்னு சொல்லிட்டு உங்கள் ஊர்களில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலாயிரரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். கூட இந்த கனவாலாம் வந்துரு வந்திருக்கு. இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துக்குவாங்க சாப்பிட்றதுக்காக. இந்தமாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நெய்தல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப்.